Thalapathy Vijay அவர்களுடைய கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லக்கூடிய Thalapathy sixty nine படத்தை எச் வினோத் அவர்கள் இயக்க போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் சமூக வலைத்தளங்கள்ல கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வைரலானது. இதை அடுத்து தான் அப்படி ரசிகர்கள் பலரும் வந்துட்டு இவங்களுடைய காம்போல தான் அடுத்த திரைப்படம் வரப்போகுது அப்படின்ற அளவுக்கும் ரசிகர்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஒரு திரைப்படத்துல முக்கியமான மலையாள நடிகை இணைய போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. அதாவது மலையாளத்துல மிகப்பெரிய ஹீரோயினா இருக்கக்கூடிய மமிதா பைஜு அவர்கள் தளபதி விஜய் அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்துல இணைய போறாங்க அப்படின்னும் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ற போறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எச் வினோத் அவர்கள் ஏற்கனவே ஏ கே அவர்களை வைத்து சூப்பர் ஹிட் படங்கள்லாம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான சோஷியல் மெசேஜும் எப்பவுமே அவருடைய படத்திலும் இருக்கும். எனவே தளபதி விஜய் அவர்களுடைய அடுத்த திரைப்படத்துல ஒரு முக்கியமான சோஷியல் மெசேஜ் இருப்பதாகவும் இது முழுக்க முழுக்க ஒரு கேங்ஸ்டர் திரைப்படம் அப்படின்ற மாதிரியும் ரசிகர்கள் மத்தியிலும் சமூக வலைத்தளங்களிலும் சொல்லப்படுது. எனவே அப்படி மலையாள நடிகையான மமிதா பைஜு அவர்கள் அப்படி இந்த ஒரு திரைப்படத்துல இணைந்தது மிகப்பெரிய விஷயமாகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரையுமே ஸ்கிரீன்ல பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அப்படின்ட்டு ரசிகர்கள் ரொம்பவே வெயிட் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு திரைப்படத்திற்கு அனிருத் அவர்கள் தான் இசையமைக்க போகிறதாகவும் சமூக வலைத்தளங்கள்ல சொல்லப்படுது. ஸோ இவங்களுடைய காம்போல அப்படி சூப்பர் ஹிட் படத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ரசிகர்களுடைய எக்ஸ்பெக்டேஷனும் அதிகமாக இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.